அண்மை செய்தி, கோவை கார் வெடிப்பு தொடர்பாக நடத்தப்பட்ட சோதனையில் பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்கள் மற்றும் ஆவணங்கள் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்கிட கேட்கலாம். சாலமன், வணக்கம். என்னென்ன ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது? நீதிமன்றத்தில் எப்போது ஆய்வுக்கு அனுப்பப்படும்? மேலும் விவரங்கள் என்ன?
கடந்த 2022ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் கோவையில் நடந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவமானது தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்திய நிலையில இச்சம்பவம் தொடர்பாக NIA அதிகாரிகள் தொடர்ச்சியாக சோதனையில் ஈடுபட்டு அதற்கான நடவடிக்கையில ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக இச்சம்பவம் தொடர்பாக கடந்த சனிக்கிழமை அன்று தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் தமிழகத்தில் 8 மாவட்டங்களில் 20க்கும் மேற்பட்ட இடங்கள்ல சோதனை நடத்தினர். இந்த சோதனையில 4 நபர்கள் கைது செய்யப்பட்டனர். குறிப்பாக மௌல்வி உசைன் பைசி, இர்ஷாத் ஜஹரான் அஷிம், ஜமீல் பாஷா உமாரி ஆகிய 4 நபர்கள் கைது செய்யப்பட்டனர். ஏற்கனவே இந்த வழக்குல 15 நபர்கள் கைது செய்யப்பட்டு அவர்கள் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில கடந்த சனிக்கிழமை மீண்டும் சோதனை மேற்கொண்டு இந்த சோதனையில 30க்கும் மேற்பட்ட செல்போன்கள், 25க்கும் மேற்பட்ட ஆவணங்கள், 6 ஹார்ட் டிஸ்குகள், 20க்கும் மேற்பட்ட சிம் கார்டுகள் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் இந்த விசாரணையில அரபிக் வகுப்புகள் மட்டுமல்லாது தீவிரவாத மயமாக்குதல் மூலமாக ஆன்லைன்ல சமூக வலைதளம் மூலமாகவும் இவர்கள் மூலமாக தீவிரவாத செயல்களுக்கு ஈடுபட்டதும் போலீசார் விசாரணையில தெரிய வந்துள்ளது. இச்சம்பவத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட மொத்த ஆவணங்களையும் நேற்று NIA அதிகாரிகள் பூந்தமல்லி சிறப்பு நீதிமன்றத்துல சமர்ப்பித்துள்ளனர். மேலும் இதில் இந்த ஆய்வுல கிடைக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில இவர்கள் சைபர் இது தொடர்பான ஆவணங்களை தடவியல் நிபுணர்களுக்கும் அனுப்பியுள்ளனர். அதில் அந்த ஆய்வில் கிடைக்கக்கூடிய தகவல்களை அடிப்படையாக வைத்து மேலும் தொடர்ச்சியாக இந்த சோதனையானது நிகழ்த்தப்படும் எனவும் தேசிய புலனாய்வு முகமை தரப்புல தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் தொடர்ச்சியாக இந்த தீவிரவாத அமைப்பை சேர்ந்த நபர்கள் இந்த சோதனை Madras Arabic college, Kovai Arabic college ஆகிய இடங்களிலும் இந்த சோதனையானது மேற்கொள்ளப்பட்டது. இவர்கள் தீவிரவாத சிந்தனையும் வன்முறையும் மண்டல கல்வி மையங்கள் மூலமாக தமிழ்நாட்டில் பரப்ப திட்டமிட்டுவதும் NIA விசாரணையில தெரிய வந்திருப்பது. தொடர்ச்சியாக இந்த ஆய்வுல கிடைக்கக்கூடிய அடிப்படையாக வைத்து மேலும் சில இடங்கள்ல சோதனை மேற்கொள்ளவும் அவர்களுக்கு சம்மன் அனுப்பி விசாரணை மேற்கொள்ளவும் NIA தரப்புல தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விரிவான தகவல்களை வழங்கியதற்கு நன்றி சாலமன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.